1 ஏக்கரை விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா தண்ணி வசதியோட செம்மண் பூமிங்க. பஞ்சாயத்து ரோடு மேலே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வலசூர் பக்கமாக இருக்கும். வலசூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருந்தால் வெள்ளியம்பட்டிங்கிற கிராமத்தில் அங்கே இருக்குது. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து 1/4 கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்க. நீட்டான தாரோட இருக்கும். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வர மாதிரி ஒரு விவசாய நிலம் பார்க்கணும்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு அருமையாக அமையுங்க. இது வந்து அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால பக்கத்தில் போகக்கூடிய மார்க்கெட் ரேட்டோட குறைச்சி தராங்க. அக்கம் பக்கம் கிட்டத்தட்ட பக்கத்து காடே 85 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கரா போயிருக்கு. இவங்க அர்ஜென்ட் சேலுங்கிறனால வெறும் 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. இதுலேயும் உட்காந்து பேசிக்கலாங்கிறாங்க. இல்லை இடத்த பார்க்கணுமா, லொக்கேஷன் வேணுமா, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன். இதை கூட பாருங்கள். டாக்குமெண்ட் கிளியருங்க. ஒரே ஓனர் பேரில் தான் இருக்குது. நீங்கள் அவர் கையெழுத்து போட்டால் போதும். ஸோ டேரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட தான் மீட் பண்ண போகிறீங்க. ரேட்டை உட்காந்து பேசிட்டு டாக்குமெண்ட் வாங்கிட்டு போய் லீகல் கிளியராக இருக்குன்னா நீங்கள் அழகாக முடிச்சுக்கலாம். பஞ்சாயத்து ரோடு மேலே இருக்குது. இந்த இடத்த பார்க்கணுன்னா கீழே நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.